சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்ததே. யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. அனைவருக்கும் தை திருநாளாம் pongal திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த pongal வந்து எப்படி பிறக்குது பார்த்தீங்கன்னாக்கா, வளர்பிறை வியாழக்கிழமை உத்தராயணம்ன்ற சுபகாலம் தொடங்குது. வியாழக்கிழமை பிரதமை திதி, திருவோண நட்சத்திரம், வஜ்ர யோகம், பவ கரணத்தில் சித்த யோகத்தில் இந்த நாள் தொடங்குதுங்க. ஸோ இதில் உள்ள ஒரு மைனஸ் என்ன, கரி நாள், அதுவும் சொல்லணும் நம்ம. ஸோ இந்த pongal எப்போ வைக்கிறது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். பார்த்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகரத்தில் காலை ஐந்து மணி எட்டு நிமிஷத்துக்கு அடியெடுத்து வச்சுட்டாருங்க. ஸோ சனி பகவானோட வீட்டில் சனி ஆட்சி பெற்ற நிலையில சூரிய பகவான் எடுத்து வைக்கிறார். அப்போ pongal வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமை காலையில் சூரிய உதிச்சதுலேருந்து ஒன்றரை மணி நேரம் யமகண்டம் அப்படின்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் யோசிக்காம பிரம்ம முகூர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா நாலரை மணிலேருந்து ஆறு மணி. ஆனால் இன்னைக்கு சூரிய உதயம் ஆறு முப்பத்தொம்போது. அப்போ ஆறு முப்பத்தி எட்டு வரைக்கும் சூரிய உதிச்சானதான் உங்களுக்கு யமகண்டம் தொடங்குது. ஆறு முப்பத்தெட்டு வரைக்கும் பிரம்ம முகூர்த்தம். இந்த ஐந்து எட்டுலேருந்து ஆறு முப்பத்தெட்டுக்குள்ள pongal வச்சு வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலையில் என்னால் செய்ய முடியாதுன்னு சில பேர் சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க அபிஜித் முகூர்த்த நேரம். ஏன்னா இந்த pongal பிறக்கிறதே திருவோண நட்சத்திரமான அபிஜித் ஒளிந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நட்சத்திரத்துல தான் pongal பிறக்குது. அப்போ காலை பதினோரு மணி இருபத்தைந்து நிமிடத்துலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்துக்குள்ள அந்த நேரம், அதாவது சூரியன் உச்சி பொழுதும் அபிஜித் நேரமும் நெருங்குற நேரத்துல pongal வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும். pongal எப்படி வைப்பீங்க? பானை எடுத்து மஞ்சள் தடவி மஞ்சள் கிழங்கு கட்டி நம்மளோட குலதெய்வத்தையும் எல்லை தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சு எடுத்து வைக்கும்போது அரிசி எடுத்து வைப்பீங்க. அந்த pongal வந்து பொங்கு பொங்க ஆரம்பிக்கிற நேரம் இருக்குது பார்த்தீங்களா? வெல்லம் போட்டு அந்த பால் pongal பொங்குற நேரத்தில் ஒரு வெள்ளி காயின், தங்க காயின் இருக்கிறவங்க ஒரு தங்க காயின் அதை போட்டுருங்க. கேர்ஃபுல்லாக போட்டிங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டுட்டு கூட வெல்லம் போட்டு சர்க்கரை pongal செஞ்சு பால் pongal செஞ்சு சூரிய பகவானுக்கு காட்டிட்டு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு சாப்பிடுங்க. சாப்பிட்ற போது இந்த தங்கமும் வெள்ளியும் கூடிய குரு சுக்கிரனுடைய தனக்காரர்களுடைய ஆசீர்வாதத்துடன் இந்த தைப்பொங்கல் உங்களுக்கு செல்வ வளர்ச்சியையும் மன மகிழ்ச்சியையும் என்னென்ன தடை, திருமண தடை, புத்திர தடை, தொழில் எல்லா தடைகளையும் விலக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த தை திருநாளில் ஒவ்வொரு ராசிக்காரங்க எப்படி pongal வைக்கிறது அப்படின்ற ஒரு குறிப்போட ஆரம்பிக்கலாம்.
மேஷராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் எங்கே வைக்கலாம்? உங்கள் ராசிப்படி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிப்படி உங்களுடைய தாய் தந்தையரோடு சேர்ந்து இந்த பொங்கல் வைக்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்க, ஒன்றா கூட்டு குடும்பமாக இருக்கீங்கன்னா பொங்கல் வந்து வீட்டில் வச்சு பூஜை ரூமில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். ரிஷபராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ கோவிலில் வச்சாதாங்க சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் எங்கே வைக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பூ சூரியனிடம் கண்டிப்பாக காட்டுவீங்க. ஸோ மொட்டை மாடியில் வச்சு இன்றைக்கி பூஜையை பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கடகராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலில் போய் வைக்கிறது உங்களுக்கு மேலும் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்மராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் எங்கே வச்சா உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும்? கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் பூஜை பண்ணுறது பண்ணுங்கள். அலுவலகத்தில் உங்களுடைய ஆஃபீஸில் இந்த தைப்பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணும்போது நல்ல ஒரு எதிர்காலத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கன்னிராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் கண்டிப்பாக உங்களுடைய எல்லை தெய்வத்தில் வீட்டில் பூஜை பண்ணுறது பண்ணுங்கள். தனியாக ஒரு மண்பானை எடுத்து வச்சு பண்ணி எல்லை தெய்வத்துக்கிட்ட எடுத்து போய் வச்சு பொங்கலை கொண்டாடுங்க. பல மடங்கு சக்திகளுடன் வெற்றியும் கிடைக்கும். துளாராசி நேயர்களே, வீட்டில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொங்கல் வச்சு வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. விருச்சக ராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் கண்டிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வ கோவில்லையோ அல்லது விநாயகர் கோவிலில் வழிபாடு பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதாவது வீட்டில் வழிபாடு பண்ணுறது பண்ணுங்க. தனியாக ஒரு மண் சட்டி சின்னதாக வாங்கி பொங்கல் செஞ்சு அதை எடுத்துகிட்டு போய் விநாயகர் கோவிலில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. பல மடங்கு அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் உங்களுடைய அலுவலகத்திலேயோ அதாவது ஆஃபீஸ்லேயோ அல்லது தோட்டத்திலேயோ வைக்கிறது நல்ல வளர்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. மகர ராசி நேயர்களே, உங்களோட இல்லத்திலே பூஜை ரூம்லேயே நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாங்க. கும்பராசி நேயர்களே, இந்த தைப்பொங்கல் கண்டிப்பாக மொட்டை மாடியில் சூரியன் முன்னாடி வழிபாடு பண்ணுறது வெற்றியை ஏற்படுத்தி தரும். மீனராசி நேயர்களே, இந்த ஆண்டு சிறப்பாக அமையத்துக்கு கண்டிப்பாக உங்கள் குலதெய்வ கோயிலில் போய் பொங்கல் வச்சு கும்பிட்றது ரொம்ப சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். நன்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.